மகாவையும் சூர்யாவையும் இப்போ வந்து ஒரு பேரலுக்குள்ளே போட்டு கட்டி வைக்க, இந்த சமயத்தில் வந்து விஜயும் கௌதமும் வந்து எப்படியாச்சும் உங்களை காப்பாற்றலான்னு கிளம்பி வந்தால் விஜய் எப்படியாச்சும் பயமுறுத்தி இந்த இடத்துல இருந்து காலி பண்ண வைக்கணும். ஆனால் அதே சமயத்தில் போலீஸ் டீம் போகக்கூடாதுன்னு எதையோ ஒரு பிளானை போட்டுட்டு இருக்காங்க இந்த பக்கம் சித்ராதேவியும் கௌதமும் சேர்ந்து. அதனால் வந்து இங்கே இருக்க வேணாம்டா, நிறைய பேர் இருக்காங்க, நம்ம கையை காலை உடச்சுட்ருவாங்க, பெரிய பிரச்சனையாயிடும்னு சொல்லிட்டு உள்ளார போயிட்டு இவங்க எங்கே இருக்காங்கன்னு வேறு தெரியாத நிலையில் இவங்க வெளில வந்துடுறாங்க. ஆனால் இன்னமும் பேரலுக்குள்ளே தான் உட்காந்துருக்காங்க. ஆனால் அவங்க உயிரை எடுக்கணுங்கிறது இப்போதைக்கு என்ன இல்லையா என்னன்னே தெரில. இப்போ தான் போட்டு தள்ளணும்னாங்க, அப்புறம் உயிர் எடுக்கணுங்கிறது என்ன இல்லைங்கிறாங்க. தண்ணியை வச்சு நிரப்பி விட்டு பேசாமல் கிளம்பி போனாலே மூச்சு தண்ணி இறந்துட போகிறாங்க. ஆனால் வந்து அதெல்லாம் ஒன்றும் பண்ணலை. ஸோ ஒரு மாதிரி எதுக்குன்னு இல்லாமல் சும்மா ஜாலிக்குன்னு கதை எடுக்கிற மாதிரி தான் இப்போ அந்த கதை போயிட்டு இருக்கு, ஒரு காரண காரியம்லாம் இல்லாமல். ஸோ இதுக்கு நடுவில் என்ன ஆகிடுது அப்படின்னா வந்து போலீஸில் போக வேணாம், போலீஸ் வந்தாங்க விசாரிச்சாங்கன்னா பெரிய பிரச்சனையாயிடும், அந்த சமயத்தில் கோபத்தில் அவங்க ஏதாவது பண்ணுவாங்க, அதனால் நம்ம வேறு ஏதாவது பிளான் பண்ணிக்கலாம், வாங்க வீட்டுக்கு போகலாம், போயிட்டு சாப்பிட்டு யோசிக்கலாம் அப்படின்னு கலகலப்பில் வர மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க சித்ரா. இது என்னமா முட்டாள்தனமான பிளானாக இருக்குன்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி கடுப்பாய் வந்து கழுகிட்ட வந்து காப்பாற்றுறதுக்கு, தன்னோட குழந்தையை காப்பாற்றுறதுக்கு கோழி என்னென்ன செய்யும் தெரியுமா அப்படின்னு வசனத்தெல்லாம் பேசி நானே கிளம்பி போகிறேன் அப்படின்னு கையில் கல்லோட கிளம்பி போயிட்டாங்க. மிச்சவங்கெல்லாம் வெளியே நிற்கிறாங்க. இது என்ன குடும்பம்னே நமக்கு தெரியல, இந்த குடும்பத்துக்கு எப்படி இவ்வளோ காசு சேர்ந்துச்சுன்னு கூட தெரியல. ஸோ இப்போ இதுங்க கிளம்பி கல்லெல்லாம் அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு ஜாமானெல்லாம் அங்கங்கே தட்டி விட்டு அப்புறம் அங்கங்கே உருட்டி விட்டு உடனே வந்து நிறைய இடத்துல ஆட்கள் இருக்காங்க போலன்னு சொல்லிட்டு இவங்க அடியாட்கள்லாம் தேடி பார்க்கும்போது ஒருத்தரை மண்டையில் போட்டுட்டு உங்கள் டமால்னு ஒரு அடி அடிக்க, இதெல்லாம் செஞ்சதுக்கப்புறமா வந்து பேயா இருக்குமான்னு ஒருத்தர் கேட்க, அதெல்லாம் இல்லை, போலீஸாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நம்ம விட மாட்டோம் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ நமக்கு ஏதோ காமெடி படம் பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்கள். Thank you.